சோ நம்ம எல்லாருமே டெத் நோட்டை பார்த்து முடிச்சிருப்போம் ரைட்டா? சோ deathnote பார்த்தா பாதி பேரு அத்தா கிரா சாவுடா டேய் கிரா செத்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாகவும் இருப்பானுங்க. டேய் என்னடா கிராவை போட்டு தள்ளிட்டீங்க, டேய் ஏன்டா கிராவை போட்டு தள்ளிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காண்டாவும் இருப்பானுங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. ஏன் நிறைய பேருக்கு கிராவோட டெத்தும் பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். பட் என்னத்தான் நம்மளுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலுமே கிரா அங்க செத்து போயிட்டான்றதுதான் உண்மை. பட் கிரா செத்தோடனே அங்க ஸ்டோரி முடிஞ்சது உண்மையா ப்ரோ அப்படின்னு கேட்டா அது உண்மை கிடையாது. அங்கதான் ஸ்டோரியே ஆரம்பிக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம கிரா செத்துட்டு அப்புறம் மாட்சுடா என்னதான் ஆனா, நியர் என்னன்னா ஆனா, அந்த deathnote என்னதான் ஆச்சு அப்படின்ற விஷயத்தான் பார்க்க போறோம். ஸோ deathnote ஃபேன்ஸ் எல்லாம் அசம்பிள் ஆயிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷன் அப்புறம் deathnote ஃபேன்ஸ் எல்லாம் அசம்பிள் ஆயிடும் ப்ரோ அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க, ஓகேவா? ஸோ எனிவே சொல்றதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கதைக்கு போலாமா?
Kidding.
இந்த கதையோட ஆரம்பத்துல புது பர்சன் காட்டுறானுங்க. அந்த பர்சனுமே கிராவால எல் சாகடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆகுது. ரியூக்கால கிரா சாகடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகுது. சோ அந்த ரியூக்கு கிராவை பொறுத்தல இருந்து நல்லதா கெட்டதான்னு தெரியல. ஆனா இப்ப ஏன் காலம் எல்லுக்கு வந்து அப்புறம் நியர் என்னத்தான் வந்து லைட் யகாமியை கண்டுபிடிச்சு அவனை போட்டு தள்ளுற அளவுக்கு போயிருந்தாலுமே அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் குரூப்புக்கும் நியருக்கும் மட்டும் தான் தெரியும். சோ அந்த விஷயம் வெளியில யாருக்குமே தெரியாது. சோ கிரா செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புற மக்களுமே இருக்காங்க, கிரா சாகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்புற மக்களும் இருக்காங்க. சோ எனிவே இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் சாரி அந்த நியூ கிரா deathnote அப்படியே ரைட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறான். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ அப்படியே ஜப்பான் மக்கள் எந்த நிலவரத்துல இருக்காங்க அப்படின்றத காட்டுறானுங்கப்பா. சோ கிரா செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க முடியாதவங்க சில பேர், கிரா செத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு நம்புற சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மக்கள் அங்க இருக்காங்க. பட் இதுல பாதி மக்கள் ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கிரா மீண்டும் வரணும், கிரா மீண்டும் ரீபர்த் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் பார்க்க என்னதான் முட்டாள்தனமா இருந்தாலுமே அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இது சீரியஸா எடுத்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுலயுமே ஓரளவுக்கு மேல அங்க இருந்த தாத்தா பாட்டிங்கன்ற மாதிரி ஒரு அறுபது ஏஜ்க்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் தன்னோட பிக்சர் ஆன்லைன்ல போட்டு இதுதான் என் பிக்சர், என் குடும்ப கஷ்டம் இருக்கு, எனக்கே வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, என் பையனை வாழ விட மாட்டான், என் குடும்பத்திலே அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, பண பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, என்ன சாகடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட போட்டோ பேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சோசியல் மீடியால பகிர இந்த விஷயத்தெல்லாம் சீக்கிரம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் சாகடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த விஷயம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா நம்ம கிரா பண்ணதை விட, அதாவது நம்ம லைட் யகாமி பண்ணதை விட ஒரு மடங்கு குறைவாவே பண்றான்னு வச்சுப்போமே. சோ நம்ம லைட் யகாமி கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் சாகடிச்சிருக்கான் அப்படின்னா இவன் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பேரை சாகடிச்சிட்டான். சோ இப்படி எல்லாம் அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க வயசானவங்க எல்லாம் சாக ஆரம்பிச்சோன்னே சில பேருக்கு இது என்ன விஷயம் புரியல, சில பேருக்கு அவங்க எப்படிதான் சாவுறாங்க அப்படின்றதும் தெரியல. இப்ப அப்படி ஒரு ஹாஸ்பிட்டல்ல காட்டுறானுங்க. சோ அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒருத்தர் போயிட்டு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி சாவறாங்க அப்படின்னு கேட்க அந்த ஹாஸ்பிட்டலுக்காரமே அறுபது வயசு ஆயிடுச்சு, ஆனா இதெல்லாம் ஹார்ட் பீட் கிடையாது, அதாவது இன்னில இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் செத்துருக்காங்க, அவங்க செத்ததெல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக்ல கிடையாது, எல்லாம் வந்து ஹார்ட் ஸ்டாப்ல செத்து போயிருக்காங்க அதாவது ஹார்ட் துடிச்சுனே இருக்கும், பட்டுன்னு ஸ்டாப் ஆகிடும். இது பேர் வந்து ஹார்ட் அட்டாக் கிடையாது, இதை வந்து ஹார்ட் ஸ்டாப் தானாவே ஆயிடுது. இதெல்லாம் நடக்க சான்ஸே இல்ல அப்படின்னு சொல்ல இதெல்லாம் யாரு கேட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா மாட்சுடா கேட்டு இருக்கான். இதை கேட்ட மாட்சுடாவுக்கு ஒரு மாதிரி சந்தேகம் வந்துருச்சு நம்ம நியர் மேலேயே. உடனே அவன் குரூப் இருக்கு தெரியுமா, அந்த குரூப் கிட்ட வந்து நம்ம ஏகப்பட்ட பேர் கிரா கிரான்னு சொல்றானுங்க, நம்ம இருந்த கிராவெல்லாம் சாகடிச்சிட்டோம், ஏன் கடைசியா லைட் யகாமியே சாகடிச்சிட்டோம், ஆனா திருப்பி இந்த மக்கள் எல்லாம் சாகுறாங்க அப்படின்னா இந்த நியர் எடுத்துட்டு போனோம் அந்த புக்கை, நியர் அந்த புக்கை எரிக்கிறான்னு சொன்னா ஒருவேளை அவன் எரிக்காம அவன் பேர் எழுத ஆரம்பிச்சிட்டானோ, ஒருவேளை அவன் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து குழப்பத்துடனே இருக்கானுங்கப்பா. உடனே கூட இருந்த கூட்டாளிகள் நீ எப்படி கரெக்டா சொல்ற, அது வந்து டெத்னோட தான் இருக்கும், டெத்னோட தான் வந்து இவ்வளவு பேர் செத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாச்சும் கூட இருக்கலாம்டா மாட்சுடா அப்படின்னு சொல்ல மாட்சுடாவும் நீ சொல்றதும் ஒருவேளை கரெக்டா கூட இருக்கலாம், ஆனா இத்தனை பேர் ஒரே நேரத்துல சாகுறாங்க அப்படின்னா அதுவும் ஹார்ட் அட்டாக்ல சாகுறாங்க அப்படின்னா அதோட அர்த்தம் எட்டு வருஷமா என்ன நடந்ததுன்னு தெரியாதாடா. சோ அகைன் யாரோ deathnote தான் பயன்படுத்துறாங்க. பட் எனவே இருந்தாலுமே முன்னாடி லைட் யகாமி தப்பு பண்ணவங்க எல்லாம் சாகடிச்சிட்டு இருந்தான், அது லைக் மர்டர் மாதிரி தான். ஆனா இந்த நியூ கிரா யார் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்களோ அவங்கள தான் சாவடிக்கிறான். சோ அப்படி பார்க்கும்போது நம்ம பூமியில அதாவது நம்ம நாட்டுல வந்து பாப்புலேஷனும் குறைஞ்சு போய்கிடும். சோ யாரும் சோகமாவும் இருக்க மாட்டாங்க. சோ இவன் நல்ல கிரா தான், சோ இவன் சாவடிக்கிறதுக்கு ஒரு நல்லது இருக்குடா அப்படின்னு சொல்ல உடனே மெம்பர்ஸும் என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, எடுத்தோடனே நீ தான் கத்தனவன் நீயே நல்லதுன்னு சொல்ற, ஒருத்தனை சாவடிக்கிறது எப்படி ஒரு நல்ல விஷயமா இருக்கும், ஒருத்தரோட உயிரை வந்து எடுக்கிறது எப்படி நல்ல விஷயமா இருக்கும், அது இனிவே கெட்ட விஷயம் தான். சோ எங்களை பொறுத்தவரையும் வந்து கெட்ட விஷயம் தான் அப்படின்னு சொல்ல மாட்சுடாவும் நான் வந்து ஃபுல்லா நல்ல விஷயம் சொல்ல வரல, அது கொஞ்சம் நல்லது இருக்குதான் சொல்ல வரேன். சோ எனிவே மேபி இது நியர் இல்லாம நியூ கிராவா இருந்தா நியர் கன்ஃபார்ம் நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாரு, நம்மளுக்கான வேண்டிய மிஷினை நம்ம ரெடியா இருப்போம் பண்ற மாதிரி எல்லாம் சொல்லி இவங்க அஞ்சு பேரும் மாட்சுடாவும் ரெடி ஆகுறாங்கப்பா. இவனுக்கு அப்படியே ரெடியா இருக்கு. இப்போ அப்படியே வந்து கேமராவை நியர் பக்கம் காட்டுறானுங்க. நியர் அப்படியே வந்து தன்னோட வந்து இந்த கார்டுனா வச்சு கேம் விளையாடுவாங்கல்ல அது மாதிரி சொல்லிட்டு சில கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கான். கேம்ஸ் மீன்ஸ் வந்து அடிக்கனே வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கான். சோ அவன் அப்படி பண்ணிட்டு இருக்க நியருக்குன்னு சொல்லிட்டு குரூப்ல மெம்பர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவனோட ஓன் மெம்பர்ஸ் உடனே வந்து என்ன பண்ற நியர், உனக்கு வந்து வந்த விஷயம் உனக்கு தெரியலையா, இத்தனை பேர் இங்க இறந்து போயிருக்காங்களே உனக்கு எதுவும் தெரியலையா அப்படின்னு கேட்க நியருமே நான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அந்த மாதிரி சொல்லிட்டு ரெண்டு மூணு தடவை அதையே சொல்றான். உடனே அந்த மெம்பர்ஸுமே நீயே பார்த்தல இவன் வந்து கில்லரை சாவடிக்கல, அதாவது வந்து யாராச்சும் வந்து தப்பு பண்ணாலோ யாராச்சும் யார் திருட்டு கொலை சொல்லிட்டு எந்த கெடுதல் பண்றாங்களோ அவங்கள சாகடிக்காம யார் யாரெல்லாம் சாகணும்னு விரும்புறாங்களோ அவங்கள சாவடிக்கிறான் இந்த கிரா. இந்த கிரா யாரு நீ கண்டுபிடிச்சிட்டியா நியர் அப்படின்னு கேட்க நியருமே கிரா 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 சொல்லிட்டு அகைன் அகைன் கிராவை சொல்லாத முன்னாடி எனக்கு அந்த பேரை கேட்கும் போது அருவருப்பா இருக்கு, அந்த பேரை சொல்றதுக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு நிப்பாட்டு அப்படின்னு சொல்றான். உடனே அவன் மெம்பர்ஸ் சரி ஓகே இப்ப நம்ம என்னதான் பண்ண போறோம், கிராவை தடுக்க போறோமா இல்லையா அப்படின்னு கேட்க உடனே நியருமே அவன் வெளியில என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பத்தி எல்லாம் ஒழுங்கா தெரியல, ஆனா அவனால ஜப்பான் நடக்கிற கொள்ளை கொலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எழுபது பர்சன்ட் கீழே கம்மியா இருக்கு. சோ மக்கள் டிப்ரெஷன்ல அவங்க பேர் கொடுத்து அவங்களே சாகிறதுனால இங்க கொலை சொல்லிட்டு எதுவுமே இல்ல. சோ அந்த விஷயம் ஒரு பாராட்டக்கூடியதான் இருக்கு. ஆனா இப்ப இந்த மக்கள் எல்லாம் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுல தான் பிக்சரை போட்டு தானே சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனா அதே ஆட்கள் தன்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லைன்னா தனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட போட்டோ போட்டு அவங்களோட நேம போட்டு போஸ்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னா அப்ப கிரா ராங்கான ஆளு தானே சாகடிப்பான், ராங்கான ஆளு தானே அப்ப சாவாங்க. ஏன் இதுக்கும் மேல அப்பப்ப வந்து தன்னோட பசங்களுக்கு அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் கோபம் வரும். அந்த கோபத்துல பசங்களே அம்மாவோட அப்பா போட்டோவை போட்டு அவங்களோட பேரை எழுதி வச்சு ஆன்லைன்ல போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுல அந்த குழந்தை தன்னோட தகப்பனையும் தன்னோட தாயுமே இழக்க நேரிடுமே. அப்ப இந்த பிரச்சனை எங்க போய் முடியும்? சோ இப்ப இது என்னதான் வந்து தற்கொலையா ஒரு ஜஸ்டிஸ் மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலுமே நாட்கள் போக போக இந்த விஷயம் எல்லாம் மர்டரா மாற ஆரம்பிச்சிடும். சோ ஒருத்தனை அது எடுத்து இது எடுத்து குத்தி கொலை பண்றதை விட ஜஸ்ட் ஒருத்தன் போட்டோ எடுத்து ஆன்லைன்ல ஷேர் பண்ணிட்டாலே போதும், அந்த ஷேர் பண்ண அந்த மூஞ்ச கிரா சாகடிச்சிடுவான். கிரா சாகடிச்சிட்ட அப்புறம் கிரா தான் எல்லாத்தையும் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழியும் கிரா மேல போட்டு போட்டோ எடுத்தவன் போஸ்ட் போட்டு சாகடிச்சிட்டு போஸ்ட் டெலீட் பண்ணி விட்டுருவான். சோ கடைசியில ஆன்லைன்லயே கொலைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். இது முழுக்க முழுக்க ஒரு பெரிய முட்டாள்தனம் தான் பண்ணுவான். சோ அதனால இவனை போய் கிரானா நீங்க யாரும் சொல்லாதீங்க. கிரா அப்படின்னு சொல்லிட்டு கிராவை நேம வச்சுக்கிற ஒரு சீப்பான ஆளு தான் இவன். நீங்க கொடுக்குற பில்டப் எல்லாம் லைட் டெகாமிக்கு தான் கரெக்டா இருக்கும். லைட் டெகாமி கூட இவனை ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அது லைட் டெகாமிக்கு தான் அசிங்கம். சோ நீங்க அவனை கிரான்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த ரெண்டு மெம்பர்ஸுமே சரி ஓகே உங்க தத்துவங்கள் உங்க வார்த்தையெல்லாம் உண்மையா தான் இருக்கு, பட் இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், ஏற்கனவே வந்து லைட் டெகாமி சாகடிக்க எங்களோட குடும்பத்தை இழந்துட்டு வந்தோம், எங்களோட உயிரை வந்து நாங்க தீர்த்துட்டு வந்தோம், அதாவது எங்க உயிரை வந்து நாங்க பறி கொடுத்து தான் நாங்க வந்து கிராவை பிடிச்சோம், லைட் டெகாமி நம்ம சாகடிச்சோம். சோ இந்த தடவை இவனோட உயிரை நாங்க பணைய வைக்கணுமா, நாங்க பணைய வைக்கிற அளவுக்கு இவன் எல்லாம் பெரிய ஆளா அப்படின்னு கேட்க நீருமே நீங்க வந்து உயிரை பணைய வச்சதால எனக்கு புரியுது, ஆனா இந்த இடத்துல எல் சொன்னதுதான் ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே வந்து அவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்ற, என்ன எல் சொன்னாரு அப்படின்னு கேட்க அப்படியே இப்ப நியரோட பிளாஷ்பேக் அப்படியே பிளாஷ்பேக் காட்டிக்கிட்டே அப்படியே நியர் வந்து ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இது மாதிரி வந்து அப்பப்ப வந்து எல் வந்து எங்க மூலம் அதாவது வந்து ஆன்லைன்ல வந்து எல் வந்து எங்கிட்ட இருந்து பேசுவாரு. பட் அப்படி பேசும்போது எங்களால அவர் பார்க்க முடியாது, பட் அவரால் எங்களை பார்க்க முடியும். சோ அங்க உட்கார்ந்துட்டு இருக்க எங்களுக்குமே வந்து அவரோட ஓன் வாய்ஸ் வராது, ஒரு மாதிரி வந்து ரெக்கார்டர் வாய்ஸ்ல தான் வரும். சோ அதை தான் நான் கேட்டுட்டு இருப்போம். சோ அதை நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏகப்பட்ட சில்ட்ரன்ஸ் வந்து எல் கிட்ட ஏகப்பட்ட கொஸ்டினை கேட்பாங்க, எல்லும் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம எல்லும் அகைன் அகைன் வந்து அதை வந்து அடிக்கடிக்கு சொல்லுவாரு, நான் இருக்கிறது ஒரு கேமிங் மாதிரி, ஏகப்பட்ட கேசஸ் ஏகப்பட்ட கிரைம் கேசஸ் சொல்லிட்டு ஏகப்பட்டதை வந்து நான் வந்து முடிச்சு விடணும். அதாவது எப்படி ஒரு கேசஸ்ல புதிய சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கோ அதெல்லாம் சால்வ் பண்றதான் வேலை. அந்த வேலையை நான் என்னோட வந்து ஒரு கேம் மாதிரி பாக்குறேன். சோ அதே மாதிரி தான் நீங்களும் பார்க்கணும். உங்களை நான் வளர்க்கறது எல்லாமே வந்து எனக்கு அப்புறம் வர ஒரு ஹீரோஸ் மாதிரி, ஒரு வீரர்கள் மாதிரி, நீங்க தான் வந்து இதுக்கப்புறம் வரப்போற கிரைம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பசங்களை கேட்டுட்டு அகைன் அகைன் வந்து கொஸ்டின் பண்றாங்க. இதை கேட்டது மெம்பர்ஸ் ரெண்டு பேருமே சரி ஓகே அந்த ஆசிரமத்துல நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத வச்சுப்போம், பட் எதுக்கு எல் வந்து உங்க ரெண்டு பேரையும் மட்டும் செலக்ட் பண்ணாரு, பட் எதுக்கு ஒன்னையும் மெலோ மட்டும் செலக்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்க உடனே நியருமே அவங்க எல்லாருமே அவர் சொல்றதை கேட்டு கொஸ்டின் கேட்டாங்க. பட் நாங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத அப்சர்வ் பண்ணோம், அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற விஷயத்தை கவனிச்சோம், அதை பாயிண்ட் பிடிச்சோம். பட் என்னத்தை நாங்க பண்ணாலுமே கடைசி எங்களுக்கே தெரியும், கடைசியா வந்து எல் வந்து என்னையும் மெலோவையும் தான் செலக்ட் பண்றாரு அவரோட தூண் மாதிரி இருக்கிறதுக்கு அப்படின்னு.
ஸோ அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேருமே சரி ஓகே ஃபிளாஷ்பேக்லாம் சூப்பராக இருந்துச்சு, பட் இப்போ என்ன என்ன பண்ண போறோம், இப்போ ஃபிளாஷ்பேக் சொன்னீங்க தெரியுமா, அந்த ஃபிளாஷ்பேக்ல இருந்து ஏதாச்சும் எடுத்துன்னு வந்தீங்களா அப்படின்னு கேட்க உடனே நீருமே நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல நான் திங்க் பண்றேன் நான் திங்க் பண்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். உடனே ரெண்டு பேருமே இங்க நேரம் கடக்க கடக்க நிறைய பேர் சாவாங்க, ஏன் ஒரு அளவுக்கு மேல நாங்க சாவறதுக்கே சான்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ ஆயிரம் தான் நீங்க எல் கிட்ட இருந்து வந்திருந்தாலுமே எல் உங்களை வளர்த்திருந்தாலுமே நீங்க வேற எல் வேற, எல்ன்ற ஒரு பிராண்டு நீர்ன்றவன் ஒரு பிராண்டு. ஸோ நீங்க தான் எல் அப்படின்ற விஷயம் என்னால ஒத்துக்க முடியாது. ஸோ உங்க பாட்டுக்கு நீங்க ஒரு பக்கம் தேடுங்க, எங்க பாட்டுக்கு நாங்க ஒரு பக்கம் தேடுறேன் அப்படின்னு சொல்ல நம்ம நீருமே ஓகே அப்போ வந்து நீங்க தனியா போய் தேட போறீங்களா, சரி போய் அப்ப தேடுங்க. பட் அப்படி தேடும்போது உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னா கடகடன்னு இந்த பில்டிங்ல போயிட்டு நாம எல்லு நாம எல்லு அப்படின்ற மாதிரி கத்துங்க, அப்ப உண்மையிலே கீரா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேருமே என்ன வந்து நீங்க இது இப்படி திங்க் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, மேபி நானே எல்லாரும் இருந்தாலுமே மேபி எல் என் வாய்ஸ் எல் வாய்ஸ் மாதிரி இருந்தாலுமே அதெல்லாம் மக்கள் நம்புவாங்களா, இதெல்லாம் ஜஸ்ட் வேஸ்ட் ஆஃப் டைம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே நீருமே இதெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க, பட் இதெல்லாம் ட்ரெண்டிங் டாபிக்கா மாறும். ஸோ ட்ரெண்டிங் டாபிக்கா மாறிச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளா பிளா பிளான்னு பேசுறானுங்கப்பா. ஸோ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க இப்ப கரெக்டா நம்ம யமலோகத்தை காட்டுறானுங்க, அதாவது ரியூக்கோட உலகத்தை காட்டுறானுங்கப்பா. அந்த இடத்துல ரியூக்கோட ஃப்ரெண்டோ ரியூக்கை பார்த்து ஏற்கனவே நோட்டில் எடுத்துட்டு வந்துட்டு அப்படின்னா பட் இப்ப யாரோ வந்து யாரோ எழுதுறாங்க டெத்தோட யாரோ வந்து பூமியில யாரோ யூஸ் பண்றான்னு கேள்விப்பட்டேன், உண்மையா ரியூக்கே அப்படி கேட்க ரியூக்குமே ஆமா உண்மையில தான் இப்ப வந்து மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு டெத்னோட வந்து ஒருத்தன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அவன் தான் இப்ப எல்லாரும் சாவடிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல ரியூக்கோட ஃப்ரெண்டுமே எதுக்குடா அதை நீயே வச்சிருந்தால எதுக்கு திருப்பி அவங்க கொடுத்துட்டு வந்த, பூமியில அகைன் டெத் நோட் ஒருத்தர் கொடுக்கணுமாடா அப்படின்னு சொல்ல உடனே ரியூக்குமே நம்மளோட ஹெட் இருக்காருல, அதாவது வந்து அந்த யமலோகத்துல இருக்கிற ஒரு மன்னர், சோ அவர் தான் இவங்க எல்லாம் ஷினிகாமி ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்களாமா. சோ ரியூக்குமே லைட்டாகவே செத்துட்டு அப்புறம் நான் அங்க இருந்து ஒரு ஆப்பிள் எடுத்துட்டு வந்தேன். சோ அதை நான் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட மன்னர் கேட்டாரு. சோ மன்னர் கேட்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து ஒரு கையில கொடுத்தேன். அந்த ஆப்பிள் அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு சுவையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டை கொடுத்துட்டு பதிமூணு கிட்ட ஒரு லோடு ஃபுல்லா ஆப்பிள் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ ஒரு புக்கு மனுஷங்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து ஏகப்பட்ட ஆப்பிள வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல ரீக்குள்ள ஃப்ரெண்டுமே என்னடா பேசுற, இதெல்லாம் பண்ண முடியுமா, ஒரு வந்து நம்பக்கூடிய விஷயமா இருக்கா, எப்படி இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்ல ரீக்குமே அதெல்லாம் நம்ம ராஜாவால முடியும்டா, நீ ஏன் இதெல்லாம் கேட்டுன்னு இருக்க, எப்படியோ கிரா மாதிரி ஒரு நியூ கிரா வந்து எப்படியோ வந்து உதயமாயிட்டான் பூலோகத்துல, அவன் இப்ப எல்லாரும் சாகடிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு சொல்ல இப்ப அப்படியே அகைன் பூலோகத்தை காட்டுறானுங்க. அங்க பார்த்தா மாச்சுரா அப்புறம் மாச்சுரா அட்டி எல்லாம் வந்து உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய நியூஸ் ஒன்று மாட்டிக்குது. அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அந்த விஷயம் நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க தெரியுமா, அதாவது நீயா நானா பேசுவாங்களா. எக்ஸாம்பிளுக்கு ஒரு படம் பேன் ஆகுது அப்படின்னா அந்த படம் பேன் ஆனது நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை உட்கார வைப்பானுங்க, இல்ல அந்த படம் வந்து பேன் ஆனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்க இன்னொரு கூட்டத்தை உட்கார வைப்பானுங்க. சோ இப்படி ரெண்டு பேரும் உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேச விடுவாங்க தெரியுமா. சோ அதே மாதிரி தான் கிரா நல்லவரா கெட்டவரா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஷோ டெலி டெலிகாஸ்ட் ஆக போது நீங்க நைட்டு அப்படின்ற மாதிரி அந்த நியூஸ் பேப்பர்ல எழுதி இருக்கு. இதை பார்த்தா மாட்சுரா மாட்சுரா ஃப்ரெண்டுமே என்னடா இப்படி நடக்க போதா, மேபி அவங்க தலையெல்லாம் மாட்டுச்சு, அவங்க பேரெல்லாம் மாட்டுச்சு அப்படின்னு இறந்து போயிடுவாங்களே, இது எல்லாம் நம்பவே முடியாது, இதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இவங்க கரெக்டா நியூஸ் பேப்பர் படிக்க முடிக்கவும் கரெக்டா அந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆகும், கரெக்டா கரெக்டா இருந்திருக்கு போல, கரெக்டா அந்த ஷோ கரெக்டா டெலிகாஸ்ட் ஆகுது. பட் அந்த இடத்துல கரெக்டா அந்த சேனல் வந்து கொஞ்சம் வந்து சொல்றது கொஞ்சம் மெச்சூரா கொஞ்சம் மூளையோட தான் இருக்கானுங்க. Because வந்து பேசுறவங்க மூஞ்சா ஃபுல்லா ஹைட் பண்ணிட்டானுங்க. அதாவது வந்து ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்க முடியும், பட் வந்து அவங்க எல்லாரும் கூண்டு மாதிரி சொல்லிட்டு ஃபுல்லா கண்ணாடி போட்ட கிரவுண்ட்ல டிபேட் பண்ணுவானுங்க. அதாவது நீயா நானா மாதிரி பேசுவாங்க. பட் நீயா நானா மாதிரி வந்து நல்லது கெட்டது பேசுறவங்க முகமும் அவங்க பேரும் வெளில தெரியப்படாதுப்பா, அவங்க சொல்ற கருத்து மட்டும் தான் தெரியப்படும். சோ இது மாதிரி முதல்ல கிராக்காக ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி கிரா வந்து யார் சாகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அவருக்கு வந்து சாவை வழங்குறாரு. ஒருத்தருக்கு வழியே இல்லாம சாக வைக்கிறவர்னா கிரா. சோ வந்து கிரா கடவுள் மாதிரி ஏகப்பட்ட பேரை சாவடிச்சிருக்காரு, அதெல்லாம் நல்ல விஷயம். நம்ம நாட்டுல கொலையெல்லாம் கம்மியா இருக்கு, அதெல்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்ல உடனே வந்து அந்த பக்கம் இருக்கிறவங்க, அதாவது இந்த டிபேட் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கிரா கெட்டவன் சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்ல இருந்து ஒருத்தர் வந்து பேசுறான். அந்த பக்கமே கொலை பண்றது சாதாரண விஷயமா, ஒருத்தர் கொலை பண்றதுன்றது எவ்வளவு பெரிய பாவம், உங்களுக்கு பையன் பொண்ணு சொல்லிட்டு பையன் பொண்ணு யாராச்சும் இருப்பாங்களா, அவன் கெட்டது பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பையன் பொண்ணை நான் கொலை பண்ணா நீங்க சும்மா இருப்பீங்களா? சோ கொலை பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி நான் சொல்ல உடனே அந்த பக்கம் இருக்கிறவங்களும் அப்படின்னா கிடையாது, யார் தப்பு பண்ணாலும் அவங்க சாவு ஆரம்பிக்கணும், வழியே இல்லாம சாவு தான் நமக்கு எல்லாம் வேணும். இந்த உலகத்துல பாவப்பட்ட சாவு, ஆக்சிடென்ட்ல சாவு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாவுகள் இருக்கு. பட் கிரா அதெல்லாம் ஃப்ரீயா நமக்கு தராரு. கிரா வாழ்க்கை கிரா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வந்து அந்த பாட்டிங் வந்து சொல்றது அந்த கண்ணாடி கிளாஸ்ல இருந்தாலும் தெரியுமா, அவனுங்களாம் வச்சிட்டு அப்படியே வெளில வரானுங்க. அவனுக்கு வெளியே வர்றது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து கிரா கெட்டவன் சொன்னானு தெரியுமா, அவனுக்கு குண்டியும் வச்சு மாறி மாறி ஒருத்தன் பேர் ஒருத்தன் சொல்லி அவன் பேரே அவனுக்கே சொல்லி சொல்லிட்டு தன்னோட பேரை சொல்லி ஒருத்த ஒருத்தர் அங்கேயே சாக ஆரம்பிக்கிறாங்க. மீன்ஸ் வந்து கிரா ஒருத்த ஒருத்தர் அப்படியே சாகடிக்கிறான். அங்க இருக்கிற எல்லாருமே கிரா என்ன சாகடிங்க, கிரா என்ன சாகடிங்க, நீங்க ரொம்ப நாள் வாழ் வைக்கிறா, என்ன சாவடிங்க என்ன சாவடிங்க அப்படின்னு சொல்ல சொல்றவங்க எல்லாம் அங்கேயே சாக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா ஒட்டுமொத்த உலகமும் ஜப்பானும் பார்த்து என்ன கொடுமை நடக்குது, நம்ம தடுத்தே ஆகணும், எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாட்சுடா சொல்லிட்டு சொல்லு மாட்சுடா மாட்சுடா நண்பர்கள் சொல்லிட்டு எல்லாம் தலையை பிடிச்சி உட்கார்ந்துட்டு இருக்காங்கப்பா. அப்ப கரெக்டா வந்து லைன்ல கரெக்டா நியர் வந்து உடனே நியர் வந்துட்டு ஹலோ அப்படின்னு சொல்ல உடனே மாட்சுடாவும் மாட்சுடா ஃப்ரெண்டும் நியர் எங்க இருந்தீங்க, எல்லாத்தையும் பாத்தீங்களா, நாங்கெல்லாம் உங்களுக்கு தான் காத்து இருந்தோம், ஏதாச்சும் பண்ணீங்க நியர் அப்படின்னு சொல்ல நியருமே இதை நான் மட்டும் பார்க்கல, ஒட்டு மொத்த உலகமே பார்க்குது இந்த விஷயத்த. இந்த ஜப்பான் நடந்த கொலையை உலகம் ஃபுல்லா பார்த்துடுச்சு, சோ உலகத்துக்குமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே மாட்சுடா மாட்சுடா ஃப்ரெண்டும் சரி ஓகே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி வந்து இந்த கிராவை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்ல உடனே நியர் உண்மையா சொல்ல போனா நான் இந்த கேஸ் இது விலகுறேன், அந்த கேஸை நான் எப்பயோ முடிச்சிட்டேன், எங்களோட கோட்பாடுகள் கொள்கைகள் படி எந்த கேஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கோ, எந்த கேஸ் வந்து சூப்பரா இருக்கோ அந்த கேஸ் சால்வ் பண்ற வேலை தான் எங்களோட வேலை. சோ அந்த விஷயத்துல ஏற்கனவே இருந்த கிராவான லைட் டகாமி நாங்க எப்பயோ போட்டு தள்ளிட்டோம். மீன்ஸ் அதை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்றத விட ஏற்கனவே லைட் டகாமி செத்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. பட் லைட் டகாமின்னு மென்ஷன் பண்ணல, நான் தான் இடத்துல மென்ஷன் பண்றேன், ஓகேவா?
பட் நீர் அங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே இருந்த கிரா திங்க் ஓஜி கிரா வந்து இறந்து போயிட்டாரு. சோ அந்த ஓஜி கிரா இவ்வளவு வந்து ஒரு மூளையே இல்லாத மாதிரி சாகடிக்க மாட்டாரு. இந்த கிராவால முன்னாடி இருந்த கிராக்கு தான் அசிங்கம். ஏன்னா அந்த கிராவை தொடக்கூட முடியல, அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அவனோட பிளானும் சரி. ஆனா இந்த கிராக்கு வந்து ஒரு ஒன்னும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல, சரியான அசிங்கமானவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீ கிரா வந்து நம்ம நீ ரொம்ப அசிங்கப்படுத்திடுறான். இது கேட்ட மக்களுமே அப்ப அவ்வளவுதானா, அப்ப வந்து உண்மையான கிரா செத்து போயிட்டாரா, அப்ப இவன் யாரு, இந்த கிரா யாரு அப்படின்னு மக்கள் வச்ச கத்தின்னு இருக்க உடனே நியருமே இவன் எந்த கேஸ் எல்லாம் கஷ்டமா இருக்கோ அந்த கேஸ்ல மட்டும் தான் நான் இன்வால்வ் ஆகும். அந்த கேஸ் வந்து ரொம்ப சால்வ் பண்ணாத அளவுக்கு இருந்தா மட்டும் தான் நாங்க அந்த அந்த கேஸை எடுத்து சால்வ் பண்ணுவோம். ஸோ அந்த விஷயம் தான் எல்லன்னு சொல்லி கொடுத்தாரு. பட் இந்த கிரான்றது ரொம்ப கேவலமானவன், மூளையே இல்லாத ஒருத்தனை தேடி என் டைம் எல்லாம் வேஸ்ட் ஆக முடியாது. ஸோ நான் அந்த கேஸ் இருந்து லீவ் ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே மாட்சுராவும் மாட்சுரா ஃப்ரெண்டும் தலை மேல கை வச்சுக்கிட்டு நீ என்னடா இவ்வளவு பேர் குண்டு தூக்கி போடுறான், அமெரிக்கக்காரன்ல அதனால அப்படி பேசுறான், நம்ம ஜப்பான் மக்கள், ஸோ நம்ம தான் நம்ம மக்களை காப்பாத்திக்கணும், ஸோ வேற வழியே இல்லை, நம்ம தான் நம்ம மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்சுரா எல்லாரும் வந்து அவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்றது மாதிரி தீவிரமா ஆலோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஆராய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் அப்படி ஆராய்ஞ்சுருக்க இப்போ அப்படியே வந்து நம்ம கிராவை காட்டுறானுங்க, அதாவது சீ கிராவை காட்டுறானுங்க. அங்க பார்த்தா ரூக்கு வந்து ஒரு புதிய சாமி மாதிரி ஒன்று இருக்கு. அதாவது வந்து அதுவுமே ஒரு ஷினிகாமி. ரூக்கு அந்த ஷினிகாமியை பார்த்து மித்ரா அப்படின்னு சொல்றான். ஸோ அப்பதான் எனக்கு புரியுது மித்ரான்றவன் அந்த கிரா பேர் கிடையாது, ஷினிகாமி பேரு அப்படின்னு. ஸோ ஷினிகாமியான மித்ராவோட டெத் நோட்டா வாங்கி தான் அந்த நியூ பர்சனுக்கு வந்து நம்ம தலைவர் கொடுத்திருக்காரு. அந்த நோட்டை யூஸ் பண்ணி தான் நியூ கிரான்றவன் இவ்வளவு பேரை சாவடிச்சிருக்கான். ஸோ ரூக்கு மித்ராவை பார்த்து என்னடா நடந்த வேலைலாம் முடிஞ்சுதாடா, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க உடனே அந்த புதிய அந்த மித்ராவோட ஷினிகாமியுமே என்ன ஆச்சுன்னு தெரியல, அவனே சாகடிக்க போறான் சாகடிக்க போறான் அப்படின்னு சொல்லினே இருந்தான். பட் நியர் வந்து இந்த கிராவை பார்த்து வேஸ்ட், இவன் வந்து முன்னாடி இருந்த கிராவோட கால் தூசி கூட வரமாட்டான் சொல்லிட்டு ஏகப்பட்ட அசிங்கப்படுத்திட்டான். சோ அந்த பிரெயின் சோமான்னு தெரியல, அது மாதிரி வந்து அகைன் வந்து டிப்ரெஷன் உள்ளாக்கப்பட்டு அவன் பேர் அந்த நோட்ல எழுதிட்டு அவனே செத்து போயிட்டான். சோ அவனை அவமதிச்சதுனாலையும் அவனை டிப்ரெஷனுக்கு வந்து நியரும் தள்ளி விட்டாரு. சோ நியர் லைட் யகாமியோட கால் தூசி கூட வரமாட்டான் அப்படின்னு சொன்னதுனால இவன் ஒரு கோலத்தனை அப்படின்னு சொன்னதுனால இவனே தன்னோட பேரை புக்கில் எழுதி வச்சு இறந்து போயிட்டான் அப்படின்ன மாதிரி வந்து இந்த மித்ரா வந்து நம்ம ரூயிக்கை பார்த்து சொல்ல, ரூயிக்குமே நான் பார்த்து தரமசலான ஒரு ஆளு அப்படின்னா லைட் யகாமி மட்டும் தான் இருப்பான் போல, உண்மையிலேயே இந்த அளவுக்கு எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்கான் அப்படின்னு பார்த்தா நியரே என்னை பத்தி கோலத்தனமானவன் லைட் யகாமியோட கால் தூசி கூட சமம் பண்ண மாட்டான் சொன்னதெல்லாம் உண்மைதான் போல. சோ ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனிதனும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கான். பட் நான் பார்த்த லைட் யகாமி அளவுக்கு எப்படி நான் இதுவரை பார்த்தே கிடையாது, ஏன்னா அவன் தான் கொடூரமானவன். எனிவே இந்த கிரான்ற பேருக்கு இன்னைக்கு ஃபேரல் வைப்போமாப்பா அப்படின்னு சொல்ல கரெக்டா அந்த அனிமையோட எண்டு பண்றானுங்கப்பா. சோ deathnote இந்த இடத்துல இப்படிதான் முடியுது. சோ நமக்கு எல்லாருமே எப்படி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கிரா கரெக்டா செத்து போக மக்கள் எல்லாம் அவ்வளவு கிரா செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி இடத்துல போயிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சீனியை முடிச்சு விட்டுருப்பானுங்க. பட் அங்க இருக்கிற மார்சுலாக்கும் சரி, அதுக்கப்புறம் மார்சுலா குரூப்புக்குமே சரி, ஓகே கிரா செத்துட்டான், லைட் யகாமி செத்துட்டான்ற மாதிரி வந்து முடிவுல இருப்பாங்க. But after Kira again rebirth ஆகி ஏகப்பட்ட பேரை சாகடிக்க மார்சுலாக்கு பயம் வந்து ஆரம்பிக்க நியர் இந்த கேஸ் தான் வெளில போறோம் அப்படின்னு சொல்ல கரெக்டா வந்து யாருக்கும் தெரியாம கரெக்டா அந்த இடத்துல வந்து யார் இறந்து போயிருப்பா, நம்ம சீக்கிரமா இறந்து போயிருப்பான். சோ இந்த இடத்துல வந்து தெரிஞ்சு போயிடுது. சோ deathnote அப்படின்ற மாதிரி இருக்கு, உனக்கு ஒரு எண்டிங் இல்ல அப்படின்னு. அதாவது ஏற்கனவே இந்த ரூமர்ஸ் எல்லாம் இருந்திருக்கும், கிராவை போட்டு தள்ளணும், கிராவை வந்து சாகடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். அந்த இடத்துல பரவி இருந்திருக்கும். பட் ஒரே டிவில இவ்வளவு கொலைகளும் நடந்ததை பார்த்தோன்னே வந்து ஓகே இதெல்லாம் நடக்கல, இதுக்கப்புறம் வந்து கிரான்ற உயிரோட தான் இருக்கான், இன்னும் கிராவோட கதை முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான்ல இருக்கிறவங்களுக்கு தெரியல அப்படின்னாலுமே நம்மளுக்கு கிராவோட டெத்து தெரிஞ்சிருச்சுன்றதுதான் உண்மை. சோ இப்படி சீக்கிரா யாரு இந்த சீக்கிரா எப்படி செத்தான் அப்படின்ற விஷயம் ஷினிகாமி மட்டும் தான் தெரியும். மத்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாம எப்படி இவனை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மோட்சுரா மாட்சுராக்கும் தெரியாம அப்படியே கதையை முடிச்சு விட்டுருப்பானுங்க. சோ இதுக்கப்புறம் ஏ கிரா அப்படின்ற மாதிரி சாப்டர் இருக்கு. மேபி நீங்க போட சொன்னீங்க அப்படின்னா ஏ கிராவோட சாப்டரும் போட்டு விடுறேன். சோ மேபி உங்களுக்கு டவுட் இருக்கும், ஏன் ப்ரோ வந்து இதுக்கப்புறம் சீசன் டூ வரல, ஏன் bro new death note episodes எல்லாம் வரல அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கதையா இருக்குது. சோ முடிஞ்ச அளவுக்கு நானும் அது என்ன விஷயம்ன்றதை பத்தி பேச பாக்குறேன், ஓகேவா? சோ ரொம்ப மாதங்கள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ போட்டுக்கன்னு நினைக்கிறேன். சோ மறக்காம சப்போர்ட் பண்ணிட்டு போங்க மக்களே, ஓகேவா? சோ எனவே அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஓடகேஸ் கடையை சத்தலாமா?